எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Tejas Academy. இன்னைக்கு வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய தமிழில் மூணாவது யூனிட்டுக்கான தமிழ் கிராமர் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் யூனிட்டுக்கான கிராமர்ஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து மூணாவது யூனிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் யூனிட்டில் என்ன பார்த்தோம்னா, எழுத்துனா என்ன, எழுத்துக்களுடைய வகைகள் என்ன, அதுக்கு அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு எழுத்துனா என்ன, எழுத்தோடைய டைப்ஸ் என்ன, அதுக்கு அடுத்தது வந்து என்னது மாத்திரைனா என்ன, ஸோ மாத்திரைனா அதை நம்ம எப்படி வந்து டிஃபைன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதனோட லிமிட் என்ன, ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறதுக்கான ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கிறதுக்கான கால அளவை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்கிறோம். அந்த டைம் லிமிட் தான் நம்ம வந்து மாத்திரைன்னு சொல்கிறோம். அது குறிலுக்கு எவ்வளோ, நெடிலுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம். ப்ளஸ் ஒற்றுக்கு எவ்வளோ, ப்ளஸ் ஆயுதத்துக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்த கிளாஸில் வந்து எழுத்துக்களோட டைப்ஸ் என்னன்னு பார்த்தோம். எழுத்துக்கள் வந்து உயிர் எழுத்து 12 ப்ளஸ் மெய் எழுத்து 18, இது ரெண்டும் சேர்த்தா 30 எழுத்துக்கள். இந்த 30ஐயும் நம்ம முதல் எழுத்துக்கள் சொல்கிறோம். இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் யூனிட்ல நம்ம ரிவைஸ் பண்ணது. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாவது யூனிட்ல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள். அந்த எழுத்துக்கள் வந்து மொழி முதலிலும் இடையிலும், ஒரு மொழிக்கு ஒரு சொல்லுக்கு இடையில் என்னென்ன எழுத்துக்கள் வரணும், என்னென்ன எழுத்துக்கள் வரக்கூடாது, அதே மாதிரி இறுதியிலையும் கடையிலையும் என்னென்ன எழுத்துக்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்றத வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து தமிழ் கிராமரில் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு படிக்க போகிறது மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள். சரிங்களா? இது வந்து சிக்ஸ்த்தில் நியூ புக்கு இருக்கக்கூடிய முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய மூணாவது லெசன், அதில் உள்ள கிராமர். ஓகே, தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்றுமொழி சொற்களைப் போலவே பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. தமிழ் மொழி சொற்கள்லாம் ரொம்ப பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மொழியை வந்து நம்ம சொற்கள்ல மொழியோட சொற்களோட இயல்பையும் மரபையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அவசியம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மொழியை நம்ம எப்போது பேசலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு நல்லா பேசலாம், ஒரு ஃப்ளூயண்ட்டாக அதில் ஆகலாம். ஒரு மொழியில் முதல்ல என்னென்ன சொற்கள் வரும், சொற்கள் நான் வந்து வார்த்தைகளை சொல்ல சொற்களை சொல்கிறேன். முதல்ல என்ன சொல் வரும், கடைசியில் என்ன சொல் வரும், இறுதியில் என்ன சொல் வரும், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சொல்கிறது தான் வந்து இந்த மொழி முதல் இடை இறுதி எழுத்துக்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து மொழியை நல்லா தெளிவாக பேசலாம். ஓகே, இந்த கீழே உள்ள எழுத்துக்களை பாருங்களேன். இதில் வந்து நன்றி, நன்றி மூணு சுழினா, அப்புறம் இங்க வந்து நன்றி இருக்கு. எல்லாமே ஒன்று தான். நம்ம உச்சரிக்கும் போது சரியா சேம் மீனிங் தான் வருது. ஆனா எழுதும்போது வரி வடிவத்துல வந்து இது வந்து சரியான வார்த்தை வந்து நா. ஏன்னா இந்த நா மட்டும்தான் ஒரு மொழியினுடைய முதல்ல, வார்த்தையினுடைய முதல்ல வரும். இதுவும் வராது, இந்த நாவும் வராது. சரிங்களா? ஸோ அப்போ இதுல இதுதான் கரெக்ட். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை பற்றி ஆல்ரெடி கிளாஸ்ல பார்த்துருக்கோம். இப்போ வந்து சொல்லோட முதல் எழுத்து, இறுதி எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு வந்து ஒரு ட்ரெயின் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. இந்த முதலில் வரும் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள், இந்த லாஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் வந்து இறுதி எழுத்துக்கள், இதுக்கு இடையில இருக்கிறது வந்து இடை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது முதல் எழுத்து, இது லாஸ்ட்ல இருக்கிறது இறுதி எழுத்து. இதை ஒரு வார்த்தையாக நீங்கள் அசியூம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, வார்த்தைக்கு முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரணும் வரக்கூடாது, இடையில என்னென்ன எழுத்துக்கள் வரணும் வரக்கூடாது, அதே மாதிரி வந்து இறுதியில எந்த மாதிரி எழுத்துக்கள் வரலாம், இல்லை வராமல் இருக்கக்கூடாத எழுத்துக்கள், வரக்கூடாத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றத இந்த பாடத்துல பார்க்க போறோம். சரியா? அப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்று பொருளும் உண்டு. மொழி அப்படின்னா அதுக்கு வந்து மீனிங் என்ன? சொல்லுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. அப்போ இப்போ வந்து சொல்லோட, அதாவது ஒரு சொல்லோட முதலில் வரக்கூடிய எழுத்துக்களை வந்து மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில மொழி முதல், ஒரு சொற்கள்ல முதன் முதலா ஒரு வார்த்தையில முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்னு பார்க்கும். இங்க பாருங்க, காசா த ப ந ப ம ஆகிய வரிசைகள் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். க ச த ப ந ப ம இந்த எழுத்துக்கள் இந்த வரிசைகளில் உள்ள, இங்க பாருங்க, இந்த வரிசைன்னா க கா கி கி கு கு, அது சா சா சி சி, தா தா தி தி, நா நா நீ நீ, பா பா பி பி, மாமா மா மீ, இந்த எழுத்துக்கள் இந்த க ச த ப ந ம ந ப ம வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, உயிரெழுத்துக்கள் 12 சொல்லில் முதலில் வரும். அந்த 12 உயிரெழுத்துக்களுமே வந்து சொல்லில் முதலில் வரும். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து வந்து இந்த ங ஞ ய வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் உள்ள சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும். இதுல வந்து இந்த வரிசைகள்ல இந்த ஞ ஞ ங ஞ ய வ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசைகள் இருக்குல்ல, இதுல வந்து சில எழுத்துக்கள் தான் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஞா வரிசையில வந்து ஞா எனும் எழுத்து ஓர் எழுத்து சொல்லில் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வருகிறது. இங்க பாருங்க, இந்த ஞா வரிசையில ஞா எனும் ஒரு எழுத்து மட்டுமே, இந்த ஒரு எழுத்து மட்டும்தான் சொல்லின் முதல்ல வருது. ஆனா இங்க பாருங்க, எப்படின்னா இங்கனம் கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த டைம் பீரியட்ல இந்த கணம் அப்படின்றது வந்து இங்கனம் அங்கனம் எங்கனம் என்ற சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறதுன்னு சொல்றாங்க. அப்ப ஞா எழுத்து இந்த இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதலில் வரும்.
க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய், இந்த வரிசையில் இருக்கிற எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வரிசையில் இருக்கிறது மட்டும்தான். அதே மாதிரி ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே, இந்த வரிசைகள் அதே மாதிரி சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுல என்னன்னா ஞா வரிசையில் ஞா அப்படின்றது மட்டும் மொழிக்கு முதலில் வரும். அதே மாதிரி இது வந்து ஞா வரிசையில் ஞா மட்டும் சொல்லிக்கு முதலில் வரும். ஞா வரிசையில் ஞா ஞா ஞோ ஞோ ஞே ஞோ இது எல்லாம் இந்த 4 எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வரும். இங்க பாருங்க, ஞாயிறு, நெகிழி, ஞாலம் இதெல்லாம் வருதுல்ல, இதெல்லாம் சொல்லுக்கு முதலில் வரும். ஒரு சொல்லினுடைய முதல்ல வரும் இந்த 4 எழுத்துக்களும். அதே மாதிரி யா வரிசையில வந்து யா யா யு யு யோ யோ இந்த 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். அப்புறம் வா வரிசையில வந்து வா வா வி வி வே வே ஓ வௌ ஆகிய 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தம் இப்போ சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்னன்னு பார்த்தோன்னா உயிரெழுத்து 12 சொல்லின் முதலில் வரும். இந்த க, ச, த, ப, ந, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும், இந்த வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ங, ஞ, ய, வ இங்க இந்த எழுத்துக்களில் உள்ள உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டும் சொல்லின் முதலில் வரும். அப்போ ஞா வரிசையில் வந்து ஞா வரும், ஞா வரிசை ஞா வரிசையில் ஞா வரும், ஞா வரிசையில் ஞா ஞா ஞே ஞே அதெல்லாம் வரும். யா வரிசையில் வந்து யா யா யு யு யோ யோ அதெல்லாம் முதல்ல வரும். வா வரிசையில் வந்து வா வா வி வி வே வே வை வே வௌ ஆகிய 8 எழுத்துக்களும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஞா வரிசையில் ஒரு 4 எழுத்து, யா வரிசையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு 6 எழுத்து, வா வரிசையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு 8 எழுத்து, இதெல்லாம் சொல்லில் முதலில் வரும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா சொல்லின் முதல்ல வந்து உயிரெழுத்துக்கள் வரும். அதுக்கு அடுத்தது அந்த கண்டிஷன் பேஸ் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கு அடுத்தது சொல்லின் மொழி, ஒரு மொழியினுடைய முதல்ல வராத எழுத்துக்கள்லாம் என்னன்னு சொல்றாங்க. மெய்யெழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு முதலில் வராது. இது உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சதான். ஏன்னா புள்ளி வச்ச எழுத்து வந்து ஒரு வார்த்தைக்கு முதலில் வராது. அடுத்தது தா, நா, ரா, லா, ழா, லா, ரானா இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட, இந்த 8 எழுத்து வரிசை உயிர்மெய் எழுத்து வரிசைகள்ல ஒரு எழுத்து கூட மொழிக்கு முதலில் வராது. சரியா? அப்படி இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரிசையில ஓர் எழுத்து கூட முதலில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது ஆயுத எழுத்து சொல்லின் முதலிலும் வராது, இடையிலும் வராது. சாரி, ஆயுத எழுத்து வந்து முதலிலும் வராது, இறுதியிலும் வராது, இடையில் மட்டுமே வரக்கூடியது ஆயுத எழுத்து. சரிங்களா? அதே மாதிரி ங, ஞ, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி நம்ம படிக்கும்போது ங, ஞ, யா, வா இந்த உயிர்மெய் எழுத்து வரிசைகள்ல ஒரு சில எழுத்துக்கள் வந்து ஞா வரிசையில், ஞா வரிசையில், யா வரிசையில், வா வரிசையில். ஒரு சில எழுத்துக்கள் வந்து சொல்லில் முதலில் வரும்னு படித்தோம் இல்லையா? அந்த எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்துக்கள் எதுவுமே வந்து சொல்லின் மொழியில் முதலில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இது எல்லாமே இதெல்லாம் தமிழ் மொழி தானே. இங்கே ஏன் டா, ரா, நா, லா, ஃபாலாம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பிறமொழி சொற்கள். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இது எல்லாமே பிறமொழி சொற்கள். இவையெல்லாம் வந்து தமிழில் மொழிபெயர்த்து இப்படியே நம்ம எழுதுகிறோம். சரிங்களா? ஆனால் இதுவும் வந்து பிறமொழி சொற்களாக இருக்குது. சரிங்களா? ஆனால் இது தமிழ் எழுத்துக்கள் இல்லை. தமிழ் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா டானா, ராலா, ழாலா, ராணா இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் எந்த எழுத்துமே மொழிக்கு முதலில் வராது. ஆயுத எழுத்தும் வராது, மெய் எழுத்து வராது. உயிரெழுத்து 12மே மொழிக்கு முதலில் வரும். மெய் எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதலில் வராது. ஆயுத எழுத்தும் மொழிக்கு முதலில் வராது. அப்புறம் உயிர், மெய், ஆயுதம் இதில் 3மே வராது. ஒரு சில உயிர்மெய் எழுத்துக்கள் அந்த வரிசையில் ஒரு சில குறிப்பிட்ட வரிசைகள் சொல்லியிருக்காங்க, அது மட்டும்தான் மொழிக்கு முதலில் வரும். ஸோ ஓகே, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். மொழியினுடைய இறுதி எழுத்துக்கள் பாருங்களேன். மொழியினுடைய இறுதி எழுத்துக்களில் வந்து சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழியின் இறுதியில் வரும். அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் மட்டுமே வரக்கூடியது, முதலில் மட்டும் வரும் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லின் முதல் வரும், ஆனால் இறுதியில வராது. வரும், ஆனால் எப்படி வரும்னா அது வந்து மெய்யோட உயிர் பிளஸ் மெய் ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழியின் இறுதியில் வரும். சரியா? அதே மாதிரி ஞானா, நாம, யர, லவ, ழ, ந ஆகிய மெய்யெழுத்துக்கள் 16 மொழியின் இறுதியில் வரும். உறிஞ்ச், வெறிஞ்ச், அந்து, உறிஞ்ச், வெறிஞ்ச், வெறிந்து, உறிஞ்ச், வெறிந்த், அவ். இந்த 16 எழுத்துக்களும் வந்து மொழியின் இறுதியில் வரும். இந்த மெய்யெழுத்துக்கள்லாம் ஒரு சில குறிப்பிட்ட மெய்யெழுத்துக்கள் வந்து மொழியின் ஒரு சொல்லோட இறுதியில வரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்னென்னு கேட்டீங்கன்னா இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு, இது எல்லாமே ஒரு சொல்லோட கடைசியில வரும். சரியா? அப்போ மொழியோட இறுதியில ஒரு சொல்லோட இறுதியில வரக்கூடாத எழுத்துக்கள். இங்கே ஏன் மொழின்னு கொடுத்துருக்காங்கன்னா, மொழின்னா என்னன்னு அர்த்தம்? சொல்லுன்னு அர்த்தம். சரியா? மொழினாலும் சொல்லு அதுக்கு மீனிங். அப்போ சொல்லோட இறுதியில் வரக்கூடாத எழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் நிச்சயமா தனித்து வராது. அது மெய்யுடன் உயிர்மெய்யாக சேர்ந்து மட்டுமே வரும். அளபெடை எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வரும். சரியா? அப்போ உயிரெழுத்துக்கள் தனியா வந்து சொல்லோட இறுதியில லாஸ்ட்ல வராது. ஆனா இங்க வந்து உயிர்மெய்யாக வரும். இல்லைன்னா வந்து அளபெடை எழுத்துக்கள்ல வரும் உயிரெழுத்து. இதுதான் உயிரெழுத்துக்குரிய கண்டிஷன் சொல்லின் இறுதியில. அதே மாதிரி ஆயுத எழுத்தும் நான் முன்னாடி சொன்ன ஆயுத எழுத்து வந்து முதலிலும் வராது, இறுதியிலும் வராது, இடையில் மட்டுமே வரும். ஓகேங்களா?
அதே மாதிரி க, ங, ச, ட, த, ப, ர இந்த 7 மெய் எழுத்துக்களுமே வந்து சொல்லின் இறுதியில் வராது. அதுக்கு அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள்ல வந்து ஞாவரிசை எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஏன்னா ஞாவரிசை எழுத்து எங்க வரும்? கணம்னு ஒன்று பார்த்தோமா முதலில் மட்டுமே வரும். உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஞா அப்படின்றது வந்து முதலில் வரும், இறுதியெல்லாம் வராது. ஓகே, அடுத்த மாதிரி Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March போன்ற பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் பிறமொழி சொற்கள். இந்த பிறமொழி சொற்கள்ல வந்து இந்த எழுத்துக்கள் அங்கே மேலே சொன்ன ங, க, ஞ, ச, ட, த, ப, ர, ஞ இது எல்லாமே வந்து மொழியோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் பிறமொழி சொற்கள், ஆனால் தமிழ் சொற்கள் இதெல்லாம் வராது. எகர வரிசையில கே முதல் நே வரை முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் இறுதியில் மொழி இறுதியில் வருவதில்லை. சரியா? எகர வரிசையில கே முதல் நே வரை எந்த சொற்களும் மொழியினுடைய இறுதியில வருவதில்லை. அதே மாதிரி ஒகர வரிசையில நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் இறுதியில் வருவதில்லை. அப்போ எகர வரிசையில எகரன்னா கே முடியும் போது ஏன்னு முடியுதா? இது பிரிச்சு இக்கு கூட்டல் ஏ தான் கே. அதே மாதிரி நே, இன்னி கூட்டல் ஏ நே. இது இந்த மாதிரி எகர வரிசையில எந்த உயிர்மெய் எழுத்தும் சொல்லுக்கு இறுதியில் வராது. அதே மாதிரி நோவை தவிர மற்ற எந்த எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வராது. சரியா? இப்போ நோன்னா என்ன? அது கூட ஓர் எழுத்து ஒரு மொழியாகும். ஒரு மொழிக்கு துன்பம் என்று பொருள். ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு துன்பம் என்று பொருள். உங்கள்கிட்ட யாராவது துன்பம் வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க சொல்லுவீங்க நோன்னு தானே சொல்லுவீங்க. ஸோ அப்போ நோன்னா என்னன்னு அர்த்தம்னா துன்பம்னு அர்த்தம். சரியா? அப்போ சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எங்கே தான் வரும்? சொல்லின் இடையில் வரும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். சரியா? அதே மாதிரி ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சரியா? அடுத்தது அளபடை மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபடையில் உயிரெழுத்துக்கள் பாருங்க, அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடை பற்றி உயிர் வகுப்புகளில் காண்போம். அளபடைனா அதனோட இனிய ஓசை தருவதற்காக நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள். சரியா? அதெல்லாம் அளபடை. ஓகே, அதெல்லாம் ஹையர் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ அது ஓகே, இவ்வளோதாங்க. அப்போ ஒரு செல்லோட முதல் இடை கடையில என்னென்ன எழுத்துக்கள் வரும், என்னென்ன எழுத்துக்கள் வராது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்து ப்ளஸ் வந்து ஆயுதம், இதெல்லாம் எங்கெங்க வரும்னு பார்த்துங்க. உயிரெழுத்து முதல்ல வரும், இறுதியில் வராது. இறுதியில் உயிரெழுத்து வரணும்னா அது உயிர்மெய்யாக, அது மெய்யுடன் சேர்ந்து உயிர்மெய்யாக வரும். இறுதியிலும் வராது, சாரி இடையிலும் வராது உயிர்மை, சாரி உயிரெழுத்து. அதுக்கு அடுத்து வந்து மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்து எங்கேயாவது ஒரு சொல்லிலும் முதல்ல வருமா? வராது. ஆனா இடையில வரும், இறுதியில வராது. சரியா? அதுக்கு அடுத்தது ஆயுதம் வந்து முதல்ல வராது, இறுதியிலும் வராது, இடையில் மட்டுமே வரும். சரியா? ஆக இந்த பிறமொழி சொற்களை நீங்க பார்த்து வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்க. அதுக்கு அடுத்தது வந்து இங்க பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்து நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த இயர் பாருங்க. இதுல தான் ஒருத்தர் வந்து அந்த கப்பல் மேலே நின்றுட்டு வானம் எதுக்கு நீல நிறமா காட்சி அளிக்குதுன்னு அப்படி யோசிச்சுட்டு இருக்காராம். அப்புறம் அவர் இங்கிலாந்துலேருந்து திரும்பி இந்தியா வரப்போ பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி இதை மூணுத்தையும் வச்சு அவர் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அந்த ரிசர்ச்சினுடைய விளைவாக வந்தது தான் ராமன் எஃபெக்ட். அவர் தான் சர் CV Raman. அவர் கண்டுபிடிச்ச அந்த எஃபெக்ட் பேர் ராமன் எஃபெக்ட், ராமன் விளைவு தமிழில். இக்கண்டுபிடிப்புக்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு, இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு எதன் மூலமா கிடைச்சது அப்படின்னா ராமன் விளைவு மூலயமா தான் சர் CV Raman வாங்கினாரு. இதுதான் அறிவியலுக்கான இந்தியாவினுடைய முதல் நோபல் பரிசு. சரிங்களா? அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாள் வந்து தேசிய அறிவியல் தினமா நம்ம கொண்டாடுறோம். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ங்க. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். ஜூலை 15 வந்து கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்றோம். சரியா? ஏப்ரல் 7 வந்து உலக சுகாதார தினம். ஏப்ரல் 7 வந்து உலக சுகாதார தினம். ஒரு நிமிஷம். சரிங்களா? அதே மாதிரி பிப்ரவரி 28 வந்து தேசிய அறிவியல் தினம். சரியா? அப்போ இங்க பாருங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ராமன் விளைவை கண்டுபிடித்தது யார்? Sir CV Raman. Raman விளைவு அவர்களுக்கு, சாரி, ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீளமாக காட்சியளிக்கிறது? தேசிய அறிவியல் நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. ஏன் அப்படின்னா இது ஏன் அப்படி தேசிய அறிவியல் நாள் ஏன் அப்படி கொண்டாடப்படுகிறதுனா அந்த நாளில் தான் அவர் வந்து தன்னுடைய ஆராய்ச்சியை வந்து முடிவை வந்து வெளியிட்டிருப்பார். ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன பாருங்க, இணையான தமிழ் சொற்கள். கம்ப்யூட்டர்னா கணினி, கணிப்பொறி, காலிங் பெல்னா மின் ஒலி எழுப்பியா, காலிங் பெல்னா மின்சாரமணி, மின்சாரமணி காலிங் பெல்னா, மிஷன்னா இயந்திரம், ரோபோனாலும் எந்திரன். எந்திரமா இயந்திரமான்னு தெரியல, அது கொஞ்சம் பார்த்துங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதெல்லாம் சொற்களை முறைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து விண்கலம், இது வந்து மருத்துவம், இது வந்து அறிவியல், இது வந்து கணினி, இது வந்து எல்லாம், இது வந்து அழைப்பு. அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா கலைச்சொல் அறிவோம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரே இருக்காது. உங்களுக்கே தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் செயற்கை நுண்ணறிவு, சேட்டலைட்னா செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவுன்னு அர்த்தம். Central bureau of investigation, intelligence bureau அப்படின்னா கேள்விப்பட்டீங்களா? அந்த நுண்ணறிவு அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவுன்னு அர்த்தம். ஓகே நண்பர்களே, இது நமக்கு வந்து சிக்ஸ்த்தில் முதல் பருவம் வெற்றிகரமாக கிராமர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய கிராமரை நம்ம பார்க்கலாம். சரியா? ரொம்ப நன்றி. இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.